வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
வணக்கம் உறவுகளே.
இதனைத் தொடர்ந்து இபிஎஸ் தலைமையில் அதிமுகவினர் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
இன்றைக்கி நம்ம கார்த்திகை விரத சாப்பாடு என்னென்னு பார்ப்போம் வாங்க. எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிட வாங்க.
என்ற இயக்கத்தை தனது உயிராக கொண்டு தமிழ்நாட்டின் தலைவரும் தலைவி ஜெயலலிதா தேர்தல் களத்தில்
சரி வாங்க பார்த்துருவோம். நல்லா சில்வர் பானையிலேயே அடுக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கொழக்கட்டை, பால் கொழக்கட்டை. என்னடா கொழக்கட்டைன்னு சொல்லுவாலே பார்த்துக்கங்க, அல்டிமேட்டாக வந்துருந்துச்சுங்க. வேறு லெவல் டேஸ்ட்னே சொல்லலாம். நெய் தூக்கலை விட்டதில் நெய் வாசம் குப்புன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் புளிக்குழம்புக்கு வைக்கலான்னு நினச்சதை இவங்க வச்சா சாப்பிட மாட்டாங்கன்னு அவிச்சு தாளிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு கோஸு பொரியல் பாசிப்பருப்பு போட்டது. சும்மா கம்மி கம்மியாக தான் வச்சோம். ஏன்னா ஐட்டம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கனால எப்போயுமே ஒன்று தான் வைப்போம். மாலை போடுறதுனால எக்ஸ்ட்ரா ஒன்று வைக்கிறதுனால கம்மியாக தான் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் முழுசு முழுசாக போட்டால் அது பூரா வெந்து பிஞ்சு பிஞ்சு கிடக்கு பாருங்கள் உள்ளே. என்ன ஒரு வில்லத்தனம்.
எப்படியாவது சீர்குலைக்க
அப்புறம் எப்பயும் போல் ரசம், மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். என்ன இப்படி மொட்டை தனியாக வச்சுருக்கேன்னு நினச்சிடாதீங்க. கிளைமேட்டு மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மோடமாகவே இருக்கா இல்லையா, சளி பிடிக்கக்கூடாது, பசங்க வெளியே அலையிறாங்கன்ட்டு மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். அதனால் தண்ணியாக இருக்குது. அப்புறம் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு. அவன் தட்டை எடுத்து சோறை தட்டாமையே வச்சுட்டியான் ஏழை.
டிசிஓஏ தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில்
அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் அப்பளம்.
கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது
ரைஸ் பழைய ரைஸு போல் எப்பயுமே குக்கரில் வைக்க மாட்டேன், சட்டியில் தான் எப்பயுமே வைப்போம்.
நடைபெற்ற விழாவில்
தக்காளி சாதமே சட்டியில் தான் வைப்போம். தேங்காய் ஊற்றாத கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் ரசம் எல்லாமே இன்றைக்கி வந்து வேறு லெவல்னே சொல்லலாம்.
நலத்திட்ட உதவிகள்
இன்றைக்கின்னு இல்லை, ரெகுலராக நான் போடுற வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கும் தெரியும். அது என்னமோ தெரியலங்க, விரத சாப்பாடுக்குன்னா எப்படி வச்சாலுமே ஒரு டேஸ்ட்டு வருது. பரவாயில்ல, உப்பு பார்க்குறதில்ல, எதுவுமே பார்க்குறதில்ல, ஆனால் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக வந்துடுது.
செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
சாப்பிட போகும்போது தெரியுது. உடனே எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிடாதீங்க, வாங்க. சரி சாப்பிட வாங்க எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு.